ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகமெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இப்போ சனி பயிற்சி கொடுக்கும் மூன்று ஜாக்பாட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. எல்லா ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான ஜாக்பாட்ஸ்கள்லாம் இருக்கும் சார்?
இது இந்த ஜாக் பாட்டுங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்துறோம்னு ஒண்ணு இருக்கு. இப்போ மீனத்துக்கு சனி பகவான் வந்து வரப்போறார். வாக்கிய முறைப்படி, திருக்கணித முறைப்படி நம்ம போன வருடமே வந்ததா நம்ம சொல்றோம். அதுக்கு பலன் தான் நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல நம்ம நிறைய போட்டோம். இருந்தாலும் வாக்கியத்தை ஃபாலோ பண்ற நண்பர்கள் அவர்கள் எங்களுக்காக சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டதன் அடிப்படையில நம்ம இதை சொல்றோம். சனி பகவான் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா இப்போ மீனத்துக்கு வருகிறார். ஒவ்வொரு டிரான்சிஷனும் இருந்தா இரண்டரை வருடம் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு இரண்டரை வருடம். அப்ப கணக்கு போடுங்க, பன்னெண்டு ரெண்டரை கணக்கு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, பன்னெண்டு ஆறு ஆறு, இருபத்தி நாலு ஆறு முப்பது வருடம். இதே முப்பது வருடத்துக்கு முன்னாடி மீனராசிக்கு வந்த சனி இப்பதான் வர்றார். திரும்ப வர்றதுக்கு முப்பது வருடம். ஸோ ஒருத்தருடைய வாழ்க்கையில நம்ம சொல்லுவோம் முப்பது வருடம் ஒரு சுற்று, ரெண்டாவது சுற்று, மூணாவது சுற்று, மூணாவது சுற்று சனி வரும்போது முழுமை அடைஞ்சிருவீங்க, தொண்ணூறு வயசாயிரும். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த சனி பகவான் மீனத்திற்கு வரும் மட்டும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இது குருவினுடைய வீடு, இது கோயில். இந்த கோயில் வீட்டுக்கு குரு பகவான் வந்து சனி பகவான் வந்துட்டார். இவர் புனிதராகி விடுகிறார். சனி இத்தனை நாள் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த சனி இனிமே குட் சனியா மாறிடுறார். குருவோட கைடன்ஸ். வாத்தியார் வீட்டுக்கு போயிருக்கார். வாத்தியார் இருக்கிற வீட்டுல சத்தம் போட்டு பேச மாட்டார். ஸோ அப்போ குரு சனி பகவான் இப்போ நிறைய பேருக்கு குபேர சம்பத்துக்களை யோகங்களை அள்ளித்தரப் போகிறார். எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலன்களை தருவாருங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம்.
சுவாமிஜி, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியுடைய மூன்று ஜாக்பாட்கள் என்னென்ன?
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் இத்தனை நாள் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருந்தார். இப்பொழுது நான்காம் இடத்திற்கு வருகிறார். மூன்றாம் இடத்துல இருந்து என்னாச்சு? ஒன்னும் ஆகல. அதான் இப்ப என்னங்க அப்படி படக்குன்னு சொல்லிட்டீங்க? ஆமா, பின்ன அவர் ரெண்டு கூடையவர், ரெண்டு கூடையவர் மூன்றுல மறைஞ்சா பின்ன என்ன ஆகும் உங்களுக்கு? அப்போ தனாதிபதி மூன்றில் இருந்து ரொம்ப நாளா பணம் வரவே வராம, சார் கோபாலு கோபாலுன்னு ஒருத்தன் சார், சரிங்க சார், அவர் எங்கே தான் சார் சுற்றி இருந்தா நம்மகிட்ட? ஆமா, நம்மகிட்ட வேலை பார்த்தோம் தான் சார், அஞ்சு லட்சம் தூக்கிட்டு ஓடி போயிட்டா சார். ஐயோ, அப்புறமா கிடைச்சானா இல்லையா சார்? இப்போதான் சார் கிடைச்சிருக்கான், இனிமே கிடைச்சிருவான், கவலைப்படாதீங்க. நான் மூன்றாம் இடத்தில் இருந்தவன் நான்காம் இடத்திற்கு சென்று விட்டான் சனி பகவான். இனி உங்களுக்கு நற்காரியங்களை செய்ய போகிறார். பாயிண்ட் நம்பர் ஒன், இழந்த பணம் கிடைத்துவிடும். உலகத்துல நண்பர்களே, பெரிய கொடிய விஷயமே சம்பாதிச்ச பணத்தை இழக்கிறது தான். அதை இழந்தவனுக்கு தான் தெரியும் அந்த வலி. ஸோ ரெண்டு கூடிய சில பேர் பைத்தியமாவே ஆயிடுவாங்க, சில பேர் பணம்லாம் நான்லாம் வெகு பணத்தை இழந்திருக்கேன் அந்த மாதிரி. அப்போ ரெண்டு கூடியவர் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு செல்லுகிறார். நான்காம் இடத்துக்கு வரும்போது சுகஸ்தானத்துக்கு சனி பகவான் வருகிறார். சுகஸ்தானத்துக்கு சனி பகவான் வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ப்ரொமோஷன் கிடைச்சிரும். எப்படின்னா அப்படின்னா, நம்ம டெய்லி நம்மளை ஒரு உறங்க விடாமல் ஒரு கனவு துரத்திக்கிட்டே இருக்கும். என்ன கனவு சொல்லுங்க? நம்ம வந்து நான் ஒரு ஜிஎம் ஆகணும், நான் நடந்து வரணும், இந்த பக்கம் நாலு லேடிஸ், இந்த பக்கம் நாலு ஜென்ஸ் இருப்பாங்க, இல்லை பூ எடுத்து போடுவாங்க, போட்டு என்ன சார் சின்ன கண்ணு பட போகுதையா தானா நானே அப்படி நடந்து வரும்போது அடடடா என்ன ஒரு அப்போ நமக்கு அப்படிலாம் ட்ரீம் வரும். சூப்பர் ஸ்டார் ஒரு ஒரு விஷயத்தில் சொல்லுவார், ஒரு கனவை கனவாகவே இருந்த விடுங்க, கனவில் தரும் சுகம் நினைவில் கிடைப்பதில்லை. கோமாளி படத்துல நம்ம இவர் பேசுவார், அவர் சொல்ற டைலாக் ஹீரோ சொல்லுவார், என்ன சொல்லுவார், முன்ன முன்னெல்லாம் நாங்கள் சீரியஸாக லவ் பண்ணோம், அவ்வளோ டஃப்பாக இருந்தது. இப்பெல்லாம் நீங்கள் இன்ஸ்டாவில் லவ் பண்ணுறீங்க, ஃபேஸ்புக்கில் லவ் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பில் லவ் பண்ணுறீங்க. ஏன்னா இது ரியாலிட்டி. சீரியஸாக லவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ரியாலிட்டியாக ஜிஎம் பதவிக்கு ஆசைப்பட்டீங்களே, ஜிஎம் பதவியே கிடைச்சிருச்சு, என்ன பண்ண போறீங்க இப்போ? இன்னும் படகுன்னு இப்படி ஆகிட்டீங்க, திடீர்னு நேற்று நைட்டு தான் இமெயில் வந்தது, நாலுலேருந்து நீங்கள் தான் ஜிஎம். ஐயோ இப்போ நான் முதல்ல இங்கிலீஷ் பேசுகிறேன், நீ போங்கடா உங்களோடலாம் பேசி வா, நான் கம்யூனிகேஷனே இல்லாமல் இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி சுற்றுப்புறத்தை மாற்றணும், ஆளை மாற்றணும், ட்ரெஸ்ஸிங்கை மாற்றணும். அஞ்சரை மணிக்கு பெல் அடிச்சோன்னே வீட்டுக்கு போயிட்டு இருந்தாலும் நீங்கள் இனிமேல் நீங்கள் நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் ஸ்டே பண்ணிட்டு போனீங்கன்னா ஜிஎம் நீங்களே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களை லைஃப் ஸ்டைலை மாற்ற போறீங்க. நான்காம் இடத்துல சனி பகவான் வரும்போது பதவி தரும் பாடு நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில நாங்கெல்லாம் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஒரு முள் படுக்க, உங்களுக்கு டைமே கிடையாது அப்படிங்கிறது. டைம் வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பரிசு. அதை பதவி ஏற ஏற அதை இழந்துருவீங்க. நான்காம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது நீங்கள் கேட்ட உயர் பதவியை சனி தந்து விடுவார். ஆனால் அதனால் வருகின்ற பேக் ஃபயர் என்ன, உங்க பர்சனல் லைஃப் ஜீரோ ஆயிடும். ஸோ நான்காம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது டீம் லீடர் ஆயிடுவீங்க. டீம் லீடர் ஆயிட்டீங்கன்னா என்ன, நீங்கள் டீம் லீடர் கமான் நைட்டே அஜெண்டாலாம் அனுப்பி யூனிட் டேக்கர் முகேஷ் நீங்கள் நாளைக்கு காலை அந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுங்க, பிரேம் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க. காலைல அப்போ தான் பிஸியாக ஆ quality report, what about the safety report பேராமீட்டர்ஸ்மா, please ப்ரெசன்ட்மா அவ்வளோ பந்தா பண்ணிட்டு இருப்பீங்க. அப்போ தான் உங்கள் ஒய்ஃப் ஃபோன் பண்ணுவாங்க, டாடா ஸ்கிஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணவே இல்லை, நீ பாட்டுக்கு போயிட்ட அப்படின்னு. பண்ணுறேன், மீட்டிங்கில் இருக்கேன், நீ எதில் வேணா இரு, நூறுரூவா ரீசார்ஜ் பண்ணிட்டு போ. சரி, நன்றாக புரிந்து கொள்ளுங்க. நான்காம் இடம் என்பது எவ்வளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு நற்பதவி வைத்திருக்கிறதோ சுகஸ்தானமும் அதுதான். அந்த இடத்துல சனி போய் உக்காந்ததால நம்ம சுகத்தை கெடுக்கிற ஒரே ஆள் யாரு? வேற யாரு? நமக்கு யாரு தெரியும்? நம்ம ஒய்ஃபு தான். ஊரே நம்மளை வந்து ஜிஎம் சார் ஜிஎம் சார் வணக்கம் சாருங்குது. நம்ம ஒய்ஃபு ஒரு அஞ்சு காசுக்கு மதிக்க மாட்டேங்கிறாயா? யாரா இருந்தாலும் நீங்க போய் பாருங்க, அமெரிக்க ஜனாதிபதி பொண்டாட்டி கூட கேட்டு வரீங்க, டெல்லிக்கு ராஜானாலும் தள்ளிக்கு தொடப்பக்கட்டை தான். அந்த மாதிரி தான், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்போ நான்காம் இடத்துல என்ன ஆகும், சனி பகவான் வரும் பொழுது இது ஒரு ஃபேஸ் பண்ணுவீங்க. மற்றபடி ரகசியங்களை வெளியே சொல்லாமல் இருங்க. உங்கள் ரகசியத்தை இங்கே யாரும் கேட்க போகிறதில்ல, கேட்டாலும் அது வேஸ்ட்டு. அது நாலு பேர்ட்டு சொல்லி தான் சந்தோஷப்படுவாங்க நம்ம ஆட்கள். நாலு அஞ்சு ஆறு சனி பகவான் பார்க்கிறார், வியாதி கடன் கஷ்டத்தை சரி பண்ணுவார். நீங்க தான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட். சனிதரும் ஜாக்பாட் ஒன்னு என்ன ஜிஎம் ஆக்கிட்டாரு. சனிதரும் ட்விஸ்ட் என்ன, பத்தா பாக்குறாருங்க. அதே அமளி துமளி தான். இனி இனிமே என்ன ஆகும், உங்க காட்டுல மழை. சனி பகவான் பத்தை பார்க்கும்போது என்ன ஆகும், உலக புகழ் சும்மா கிடையாது.
பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்துறார். அடுத்து பத்த பத்த சனி பகவான் என்ன பண்றார்? ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கும்போது என்ன ஆகும்? நான் ஏற்கனவே கன்னி ராசிக்காரங்கள்ட்ட சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு என்ன ஆகும்? ராசியை குரு சனி பார்த்தா என்ன ஆகும்? ஓடே ஓடே, run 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 run, உங்களை ஓட வைக்கிறார், ஓட வைக்கிறார். நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையிலே உங்களை வந்து சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, சும்மா ரீசன்ஸ் எல்லாம் சொல்லக்கூடாது. இந்த சேல்ஸில் இருக்கவங்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா? டார்கெட் அச்சீவ்டா இல்லையா? இல்லை. என்ன ரீசன்? நேற்று நைட்டு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லை ஊசி போட்டு வேண்டியதானே? இல்லை டாக்டர், ஆக்சுவலாக வந்து ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க, த்ரோட் இன்ஃபெக்ஷன். ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டீங்களா? இப்போ நல்லா தானே பேசுறீங்க, சாயந்தரத்துக்கு கண்டினியூ பண்ணுங்க. இறக்கமே பார்க்க மாட்டாங்க. மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்கள target is target, there is no reasons. அந்த மாதிரி தான் அந்த ஃபயர் ஃபைட்டிங் ஜோனுக்கு உங்களை கொண்டு வந்துருவார். வேலை ஆச்சா இல்லையா அதை பற்றி பேசுங்க, கதெல்லாம் உங்கள்கிட்ட நான் கேட்கல அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ உங்கள் பாஸே ஃபோன் பண்ணி என்ன சொல்லுவார்? டென் மினிட்ஸ் டைம். ஓகே, என்ன தூங்கிட்டு இருக்கீங்களா? நான் நைட்டு ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி தூங்கிட்டு இருக்கீங்களான்னு கேட்குறீங்க. சரி, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரெஷ்அப் ஆயிருங்க, ஒரு முக்கியமான விஷயம். ஃபைவ் மினிட், சரி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு என்ன பண்ணுறது பாஸு? ஒரு த்ரீ தேர்ட்டி பஸ் கிளம்பி வந்துருங்க. வந்துடுறதா? ஓ, என்னை தூங்க விடுங்கயா, நீங்கள் டீம் லீடர், நீங்கள் ஜிஎம், உங்களுக்கு தூக்கம்லாம் ஒரு பெரிய விஷயமா? பன்னிரெண்டாம் ராசியை சனி பகவான் பார்த்து பெண்ட் எடுக்க போறார். ஓகே, எனிவே ஒரு பிரைட் ஃபியூச்சர் வந்துருச்சுங்க இந்த சனி பகவான் நான்கு பத்து. அப்போ கண்டகச்சனி மண்டகச்சனிலாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் அர்த்தாஷ்டம சனிலாம் all tsunami boys they will always telling உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் பண்ணிட்டே இருப்பான். நான்காம் இடம் என்பது நற்பதவி, ப்ரமோஷன், அது கிடைச்சதா? டைட்டாக தான் சார் இருக்கும். ஆமாம், இது பாருங்க, நான் சொல்கிற ஒரு ரீல்ஸில் தான் நானே பார்த்தேன். இதை இதை மனசில் வச்சுக்கோங்க. ரொம்ப டயர்டாக இருக்குன்னு உடம்பு சொல்லுதா, வேற வழியே இல்லை, நீங்கள் தான் செஞ்சாகணும். சீரியஸாக இந்த பதிவு பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ரொம்ப கடுப்பாக இருக்கு, எனக்கு வேலைக்கு போகிறதுக்கே பிடிக்கலையா, வேற வழியே இல்லை, நீங்கள் போய் தான் ஆகணும். இல்லை இந்த மாதம் இஎம்ஐ கட்ட முடியலையா, வேற வழியே இல்லை, நீங்கள் கட்டி தான் ஆகணும். இது நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க, வேற வழியே இல்லை, நீங்கள் தான் பண்ணி ஆகணும். Accept the fact and get real into the field. இதெல்லாம் முடிச்சுட்டு ஜாலியாக இருங்க, உங்களை யாரும் வேணாண்ணா, டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டு ஜாலியாக இருங்க. ஸோ தனுசு ராசிக்காரர்கள் கமிட்டட் லைஃப்குள்ளே போக போறீங்க. இனிமேல் ரீசன் சொல்ல முடியாது, ஏன்னா நீங்கள் தான் டீம் லீடர். பொதுவாகவே இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்குமே ஒரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு உலகம் ஃபுல்லாக சொன்னது நான் தான். இந்த சனி பகவான் நிறைய விஷயங்கள்ல நமக்கு நன்மை பண்றார், நிறைய விஷயங்களை நமக்கு எடுத்துரைக்கிறார். சொல்றதுக்கு கஷ்டமா தான் இருக்கும், ஆனா அதான் உண்மை. நீங்க ஏத்துக்கணும். நீங்க உண்மையிலேயே பிஸ்னஸை கொஞ்ச நாளா ஃபோக்கஸ் பண்ணலாங்கிறத ஒத்துக்குங்க. ஒத்துக்கிட்டீங்கன்னா சரியாயிடுவீங்க, அவ்வளவுதான். ஐயா நான் உடம்பை கெடுத்துக்கிட்டேன், நான் பண்ணது தப்பு, டெய்லி நான் இந்த வேலையை பண்ணாமல் இருந்ததுன்னா உடம்பு நல்லா இருந்துரும், ஒத்துக்குங்க, சரண்டர் ஆகுங்க, சனி பகவான் விட்டுருவார். நல்லா புரிஞ்சு. சனி பகவானோட ஸ்டைலே என்னன்னா acceptance. Acceptance is the first. நீங்க உங்க வாழ்க்கையில கத்துக்க வேண்டிய முதல் பாடமே சனி பகவான் வந்து இது ஒரு பாடம் தான். நீ ஏன்பா முன்னுக்கு வரல, நான் எங்கெங்க வேலை செஞ்சேன், நான் வந்ததுக்கு இது வந்ததே பெரிய விஷயம். ஓப்பனாக ஒத்துக்கிட்டீங்கன்னா சனி பகவான் பிளஸ் பண்ணுவார். அப்போ இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து, கும்பத்திலிருந்து அவரோட சொந்த வீடு பாடாப்படுத்துச்சு எல்லாரும். இப்ப மீனத்துக்கு குரு பகவானுடைய வீட்டுக்கு வந்து அள்ளித்தரப்போ அள்ளித்தரப்போகிறாருங்க, அள்ளித்தரப்போகிறார். காரணம், குரு பகவானுடைய வீடு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு தெய்வம் இருக்கின்ற வீடு. ஸோ அப்போ குரு இருக்கிற வீடு, குரு வந்து ஒன்று இரண்டு மூன்று ஒன்று. இப்போ வந்து பொதுவாகவே காலபுருஷ தத்துவத்திலே என்ன பண்றாருன்னா, குரு பகவான் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை, அந்த குருவின் வீட்டில் இருக்கிற சனி ரெண்டாம் இடத்தை பார்த்துறார். காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்தையும் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்தையும் டிஃபால்ட்டா பார்க்கிறார். உங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. சனி பகவான் ஜம்முன்னு வச்சுப்பார். ஆனால் ஒன்று, ஒரே ஒரு சின்ன பொய் சொன்னாலும் நீங்க மாட்டிப்பீங்க. அது எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒன்று சொல்றேன். சனி பகவானை கன்வின்ஸ் பண்றதுக்கு நீங்க அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இந்த மாதிரி க பண்ணிக்கங்க, அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே காதுல கூட வாங்கக்கூடாது. நீங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், காதுல கூட வாங்காதீங்க. சனி பகவானை கன்வின்ஸ் பண்றதுக்கு ஒரே வழி என்ன? அன்னதானம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. பிரேத சம்ஸ்காரம், இறந்து போனவங்களுக்கு ஃபனரல்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்க. நான் பண்றேன், அதனால சொல்றேன் நண்பர்களே, எனக்கு அதனுடைய ஃப்ரூட்ஃபுல்னஸ் தெரியும். சனி பகவான் உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டார். நன்றாக இப்போ இறந்து போனவங்களுக்கு ஃபனரல்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்க. இல்லாதவங்களுக்கு அங்கே உடம்பை எடுத்து போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. சனி பகவான் கூடவே நடந்து வருவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. When you when you pray God, you can go nearer to the God. என்ன, when you worship to the God, நீங்க கடவுளுக்கு நிறைய வேலை செஞ்சீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? கடவுளுக்கு பக்கத்துல போவீங்க. ஓகே, பட் மனிதர்களுக்கு வர்ஷிப் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, காட் will becomes you. கடவுள் உங்க பக்கத்துல நடந்து வருவார். சத்தியமான உண்மை. அப்போ என்ன பண்ண, சனி பகவானை இம்ப்ர இம்ப்ரெஸ் பண்றதுக்கு எந்த விஷயங்களும் வேஸ்ட்டு. பக்கா ஷாப்லர் பர்சன் மூஞ்ச பார்த்து சொல்லுவார். மூணு மணிக்கு எந்திரிச்சு பிஸ்னஸ், நாலு மணிக்கு கடையை திறந்து அஞ்சு மணிக்கு உட்காருங்க. ரெஃபரன்ஸ் இட்லி கடை படத்தை போய் பார்த்துட்டு வாங்க. என்ன என் ஜாமி கூட வரும், என்ன அது சனி பகவான் கூடவே வருவாருங்க. காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு கடையை போய் தரங்க, நல்லபடி நல்லபடியாக இன்னைக்கு பிஸ்னஸ் நடக்கணும். சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சி வந்து நான் நல்லா இருக்க போறேன் நினைச்சு கடையை தரங்க. சனி பகவான் உங்க கூடவே வருவார். கருப்பசாமி ஆடி வரும், ஆடி வருவார் சனி பகவான். அதனால சனி பகவானுக்கு எக்ஸ்டர்னலா நீங்க பண்ற எல்லா விஷயமும் வேஸ்ட் தான். திருநள்ளாறு போறீங்க போங்க, உங்க உங்க திருப்திக்கு போறீங்க. சென்னையில பொழிச்சலூர் போறீங்க போங்க. இதெல்லாம் சனி பகவான்ட்டு அப்பப்போ ஒரு அட்டண்டன்ஸை போட்டு பார்த்துக்கங்க, கரெக்டாக இருக்கேன் சனி பகவான், கரெக்டாக இருக்கேன் அப்படின்னு கரெக்டாக இருக்கிறத காட்டிட்டு வாங்க, அவ்வளவுதான். ஆனால் சனி பகவான் உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். சனிகிட்ட தப்பிக்கிறது ரொம்ப easy. Always ready to work, always ready to work. Work மேலேயே ஒன்னே வேலை மேலே இருக்கணும், இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். அதை நீங்கள் மனசுல வச்சுக்கோங்க. ஆல் the best. சனி பயிற்சி உங்களுக்கு நல்லதே தரும்.
சுவாமிஜி, இந்த சனி பெயர்ச்சியால மூன்று ஜாக்பாட் வந்து மக்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நன்மைகளை மக்களுக்காக சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா இது மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். மக்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா எப்படி தொடர்பு கொள்றது?
மக்கள் என்னை தொடர்பு கொள்வதற்கு சிம்பிள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி வந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி இந்த விஷ்ணுமாயா இருக்கின்ற ஸ்ரீமடத்திற்கு தினமும் வருகை தந்து இந்த விஷ்ணுமாயாவை பாருங்க. உங்கள் வாழ்க்கை நினைச்சதெல்லாம் நடந்தேறும். நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணிக்கோங்க. அல்லது எங்கிட்ட நேரடியாக வந்து பண்றவங்க ஃபோன் மூலியமாகவும் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காகத்தான் காத்திருக்கிறேன். நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, நாம் பேசலாம்.